பாருங்க, நானும் ஒரு பொண்ணு தான். எங்களால் ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக தான் உங்கள் பொண்ணையும் என் பையனையும் தனி குடுத்தனத்துக்கு வைக்கணும்னே நான் வந்து ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா நான்லாம் சாதாரணமாக ஒத்துக்கிற ஆளே கிடையாது. நான் இப்போ சொல்கிற ஒரே ஒரு கண்டிஷன், ஒரு இதுனால நீங்கள் நினச்சிக்கோங்க, உங்கள் பொண்டாட்டி இங்கே வர்றதோ போகிறதோ மருமகிட்ட பேசுறது வைக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது.
நானும் வீட்ல எல்லாம் பேசிட்டேம்மா.
ஏன்னா ஏற்கனவே உங்கள் பொண்டாட்டி இங்கே வந்து தான் பல பல பிரச்சனைகள். மறுபடியும் தனி குடுத்தனத்துக்கு போய் அதுங்க ரெண்டையும் ஒழுங்காக வாழ விடாமல் அதை இதுன்னு சொல்லி கொடுத்து எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், எங்களால் முடிஞ்சது தனி குடுத்தனம் தான் வைக்க முடியும். அதுக்கு மேலே வாழ வேண்டியது உங்கள் பிள்ளையோட கையில தான் இருக்குது. அப்படி எதுவும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணானே அதுக்கப்புறம் விதி விட்ட வழி தான். எங்களை கோவிச்சுக்கிட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல.
என் தங்கச்சியா இருந்தாலுமே மச்சான், ஒரு புள்ளையோட வாழ்க்கையை வந்துட்டு பெத்தவங்க கெடுக்க கூடாது. அதுக்காக தான் நான் சொல்றேன். என் தங்கச்சி கிட்ட நீங்களே சொல்லிருங்க. நீங்க சொல்ல முடியலனா கூட சொல்லுங்க, நானே சொல்லிடுறேன். பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுக்காக நம்ம தள்ளி இருக்கிறதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம்னு. ஆ சரி மச்சான், நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன்.
நிம்மதியா டிவி பார்க்க விட மாட்டாங்களே, போனு வந்துடும். ஹை பூவிலி தான். சொல்லு பூவிலி.
ஏய் எங்கடி வீட்லயா?
வீட்டில் தான் இருப்பாங்க, காட்டுலயா இருப்பாங்க?
நக்கலு
இல்லம்மா, நிக்கலு. இப்போ விக்கலு.
அப்படிங்களா மேடம்? அப்பா பக்கத்துல தான் இருக்காரு, இருங்க குடுக்கறேன். உங்க நக்கல் விக்கலெல்லாம் அவர்கிட்ட காட்டுங்க.
ஐயோ ஐயோ, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதடி.
அம்மாட்ட பேசணும்னு சொன்னேன்ல, அதான் அப்பா இருக்காரு, கிளம்பிட்டாரு. சீக்கிரமா போய் போனை கொடு.
ஆ, மாமா வந்திருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. இரு, உடனே கொண்டு போய் கொடுக்குறேன். லைன்ல இருங்க.
ஆ இருக்கும், சீக்கிரம் போ.
என்னம்மா டைம் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான்ப்பா, இந்தாங்க போனு.
நாங்க எந்த இதுக்கும் போக மாட்டோம். அங்க எந்த பிரச்சனையும் வரக்கூடாது உங்க பொண்டாட்டியால. அம்மா, போலீஸ் அங்கிள் உங்ககிட்ட பேசணுமாமா, பேசுங்கங்கம்மா. அவர் எதுக்குடி என்கிட்ட பேசணும்? அம்மா தெரியலம்மா, இந்தாங்கம்மா பேசுங்கம்மா. என்னடி பண்ணி வச்ச காலேஜ்ல?
ஏதோ பேசணுன்றாங்களா, வாங்கி பேசு என்னன்னு.
என்னத்த பண்ணி தொலைஞ்சிருக்கீங்கன்னு வேற தெரியல. ஹலோ, சொல்லுங்க சார்.
ஹலோ, நான் பூவெளியோட அப்பா பேசுறேங்க.
ஆ சொல்லுங்க சார்.
பிள்ளைங்களாம் ஆசைப்படுறாங்க நம்ம வீட்டுல ஒன்னா இருந்து இருக்கணும்னு. ஒரு நாள் தானே அனுப்பி விடுங்க.
இல்லை சார், நாளான்றைக்கு பையன் வீட்டில் பால் காய்க்கிறோம், அதனால ஊருப்பட்ட வேலை கிடக்கு. இவங்க வந்துட்டா இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அம்மா மட்டும் அனுப்பவே மாட்டாங்க.
கொஞ்ச நேரம் தான் பிள்ளைங்க இருப்பாங்க, உடனே எல்லாம் பார்த்து அனுப்பி விட்டுறேன். நானும் இங்கதான் இருப்பேன். உங்க பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, பாதுகாப்பா இருந்துட்டு வருவா.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடிலாம் எங்கேயும் அனுப்பி விட்டதெல்லாம் இல்லை. பசங்க கூட எல்லாம் அனுப்புறதெல்லாம் அது சரியா வராதுங்க.
அட இங்கதானே புள்ள வரா, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கிறேன். சரிங்களா? அனுப்பி விடுவீங்கன்னு நம்பிக்கையோட நான் வைக்கிறேன்.
ஆ சரிங்கய்யா, நான் அனுப்பி விட்றேங்க. இம்புட்டு தூரம் சொல்லியும் வரல, அனுப்பி விட்றேங்க. ஐயோ ஜாலி. ஏண்டி நான் அனுப்பி விடலன்னு சொன்னியா? அவர் எனக்கு ஃபோன் பண்ணி அனுப்பி விடுங்கன்னு சொல்றாரு. இல்லம்மா, நான் வரலன்னு தான் சொன்னேன். இந்த பூவிலி தான் அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருப்பா போல இருக்கு. அதனால தான் அவர் ஃபோன் பண்ணி அம்மாட்ட குடுமா நான் சொல்றேன் அப்படின்னாரு.
என்ன என்னது?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணுமாமா, எல்லாரும் அங்கே போய் இருக்கிறாங்களாம். அதனால இன்னைக்கு அனுப்பிவிடுங்கன்றாங்க. அதான் என்ன சொல்றதுன்னு நான் வேணான்னு சொன்னேன். அவர் ஃபோன் பண்ணி பிள்ளைய அனுப்பிவிட்டே ஆகணும், நம்ம வீட்டில் தான் பத்திரமா அனுப்பி வைக்கிறேன்றாரு.
நம்ம காலத்துக்கு தான் எங்கிட்டும் போக முடியல, வேலை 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 குடும்ப பிரச்சனைன்னு ஓடிடுச்சு. அதுங்க வயசுக்காவது அதுங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். நம்ம வீட்டுல வரைக்கும் தான் இந்த பிள்ளைங்களுக்கு இந்த சந்தோஷம்லாம். போற வீட்டுல அதெல்லாம் கிடைக்குமா? போயிட்டு வரட்டும் விடு.
சூப்பர். உங்க அப்பா சொல்லிட்டார்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம்பி அனுப்புறோம் சரியா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுமா. நாளை காலையில அண்ணனை கூட்டிட்டு போய் விட சொல்லுங்க. இந்தா புடி போனு. ஜாலி.
சரி மச்சான், என்ன ஏதுன்னு பாருங்க, மத்தது அப்புறம் பாத்துக்கலாம். ஆ சரிங்க மச்சான். ஷோ, எப்பயும் அப்பா இந்நேரத்துக்கு கிளம்பிடுவாரு, இன்னைக்கு எதுக்கு உட்காந்துட்டே இருக்காருன்னு தெரியலையே. ஷோ, மணி வேற ஆயிட்டே இருக்கு, இவர் கிளம்புற மாதிரியே தெரியலையே. அம்மா.
ஐயோ என் நிரஞ்சன் தங்கமா இது, இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்கடா, பெரிய பையன் மாதிரி இருக்க. இத்தனை நாள் வரைக்கும் சின்ன பையன் மாதிரி பார்த்தது, இன்னைக்கு அம்புட்டு பெரிய மனுஷன் மாதிரி இருக்க.
அம்மா நீங்க வேறம்மா.
ஏன் என் தங்கத்துக்கு என்ன ஆகுது?
அம்மா அப்பா வேற உட்காந்தே இருக்காருமா, இன்னும் போகவே இல்லை, எப்படிம்மா நான் போறது?
அந்த மனுஷனு கொஞ்ச நேரம் தான் இருப்பது, 5 நிமிஷத்துல போயிருவது.
அம்மா என் ஃப்ரெண்டு வேற வந்துருவாமா, அப்புறம் என்னை பார்த்துட்டு நான் வரலன்னா அவன் கோச்சுக்குவாமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாரு. காலேஜும் சேர்ந்தாலும் சேர்ந்தான், இதுக்கு முன்னாடி நான் என் முந்தானியை பிடிச்சிக்கிட்டே திரிஞ்ச பையன் இன்னைக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போறேன்றான். பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா அப்படித்தானே.
இங்க யாரு, ஒரு நிமிஷம் இல்ல.
அப்பா.
என்ன புதுசா புது துணியெல்லாம் போட்டுக்கிட்டு டிப்டாப்பா எங்க கிளம்பிட்டு இருக்க?
ஐயோ எங்கேயும் போலப்பா, வீட்டுலதான்ப்பா.
வீட்டுல இருக்க மாதிரி தெரியலையே, காலங்காத்தால இப்படி எங்கிட்டு கிளம்ப மாட்டியே.
இல்லப்பா எங்கேயும் போல, வீட்டுலதான்ப்பா.
இதுக்கப்புறம் எந்த வழியில போகணும் என்னன்னு வேற தெரியலையே. சரி, மச்சிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம் வீடு எங்க இருக்குன்னு.
யார் ஃபோன் அடிக்கிறதுன்னு தெரியலையே. என்ன புது நம்பரா இருக்கு? சரி பேசுவோம், யாருன்னு வேற தெரியலையே. ஹலோ, யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் நிரஞ்சனோட ஃப்ரெண்டு பேசுறேன். நிரஞ்சன் இருக்கானா?
ஆ அப்படியாப்பா, அந்த இரியா குடுக்கறேன். நிரஞ்சன், நிரஞ்சன்,
அப்பா அம்மா கூப்பிடுறாங்கப்பா.
நிரஞ்சா இங்க வாயா.
அவ கூப்பிடதான் செய்வா, நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லப்பா சொல்லுங்கப்பா.
வர வர ஒழுங்கா என் பேச்ச கேட்கறதே இல்ல. அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியில்லை.
நிரஞ்சா இங்க வாயா.
பா அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்கப்பா, முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
பெத்த தகப்பனோட வார்த்தை உனக்கு முக்கியம் இல்ல. போ போ, எல்லாம் எங்கிட்டு போய் முடிய போதுன்னு நான் பார்க்கத்தானே போறேன். பிரச்சனைன்னு ஒண்ணு வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கும் உங்க அம்மாவுக்கும் எல்லாத்துக்கும். நிக்கிறானான்னு பத்தியா அப்படியே போறத?
நிரஞ்சா
அம்மா சொல்லுங்கம்மா.
என்னையா பண்ணிக்கிட்டு இருந்த? உன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டான், வா வான்னு எம்பிட்டு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்லம்மா அப்பா பேசிட்டு இருந்தாரு அதான்.
உங்க அப்பா பேசலனா தான் ஆச்சரியம். இந்தா பேசு. என் நம்பரை கொடுத்தியா அந்த தம்பிக்கு?
ஆமாம்மா என்கிட்ட ஃபோன் இல்லைல்ல, அப்புறம் வந்தா எங்க உன்னை கூப்பிடுறதுன்னு கேட்டான், அதான் உங்க நம்பர் கொடுத்தேன்.
சரி சரி, லைன்ல இருக்கான், பேசு.
ஹலோ சொல்லு மச்சி.
மச்சியா?
அம்மா சும்மாம்மா.
பேசு பேசு.
மச்சி எங்க இருக்க? நான் ஊருக்கு வந்துட்டேன். எங்க வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறது?
மச்சி இப்ப அப்பா வீட்டுல இருக்காருடா, இந்த நேரத்துல நீ வந்தீன்னா நான் திட்டு திட்டுன்னு திட்டுவாரு. கொஞ்ச நேரம் இரு, நானே கூப்பிடுறேன், அப்ப வரியா?
ஏய் என்னடா பேசிட்டு இருக்க? உங்க அப்பா என்ன கிளம்பி நம்ம எப்ப போறது? பிரியாணி சாப்பிடணும்டா, காலையிலே சாப்பிடாம வெறும் வயித்தோட வந்திருக்கேன்டா.
கோபப்படாத மச்சி, அப்பா வீட்டுல இருக்காருடா, இன்னும் போகலடா, அதனாலதான்டா, ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோடா.
சரி, நான் உன் வீட்டுக்கிட்ட வந்து நிக்கிறேன். அவர் போனோன்னு சொல்லு, நான் வந்துடுறேன். சரியா?
ஆ சரி மச்சி, ஊருக்குள்ள வந்தேன்னு வச்சுக்கவே ரெண்டாவது லைன்ல முதல்ல ஒரு பெரிய வீடு இருக்கும். அந்த லைன்லயே பார்த்தேன்னு வச்சுக்கோவே நம்ம வீடு, அம்மா வெளியே கோலம் போட்டிருப்பாங்க, வெளியே உட்காரத்துக்கு ஸ்டூல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த வீடு தான், வந்துரு.
ஆ சரி மச்சி, வந்துடுறேன்.
என்ன நிரஞ்சா மச்சின்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், காலேஜ் போனோனையும் வார்த்தையெல்லாம் எப்படி மாறி போச்சு பாரு.
அம்மா இல்லம்மா, அங்க எல்லாருமே அப்படிதாம்மா பேசிக்குவோம்.
சரி சரி, ஒழுங்கா நல்ல பழக்கத்தை கத்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா இந்த வீட்டுல நீயும் நானும் இருந்த பாடு இல்ல உங்க அப்பங்கிட்ட. ஏ இல்ல எங்கப்பா இருக்கீங்க?
ஏ நான் வீட்டில் தான்யா.
நான் ஹாஸ்டல்ல தான் இருக்கேன். ஏ இன்னும் கிளம்பலையா?
ஏய் கிளம்புறோம்ப்பா.
ஏ எப்ப எல்லாம் கிளம்ப போறீங்க? நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏ அவ்வளவுதான்ப்பா, நான் குளிச்சிட்டேன்னா அவ்வளவுதான் கிளம்பிடுவேன். சீக்கிரம் கிளம்பி வாங்கடி, டைம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஏய் வந்துடுறோம்ப்பா.
பசங்களுக்கு ஃபோன் பண்ணீங்களா? கிளம்பிட்டானுங்களா என்ன? அவனுங்க கிளம்பி இருப்பானுங்க. நிரஞ்சனும் அவனும் வந்துருவாங்க. இப்ப நான் தான் பஸ்ல தான் வந்து வரணும். சந்தியா, நீ அண்ணா கூட தானே வரேனே, அவளை அப்படியே கூட்டிட்டு வர முடியாதா?
நான் கூட்டிட்டு வந்துடுறேன்ப்பா. ஏய் நீ கிளம்பி இரு, நான் அண்ணனோட வந்துடுறேன். வரும்போது அப்படியே வந்துடலாம்.
அப்ப நான் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கவா?
ஆ ஓகேப்பா.
ஏ அப்படியே பாய்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்கப்பா, கிளம்பிட்டாங்களா என்னன்னு.
ஆ ஓகேப்பா.
சரி, எல்லாரும் சீக்கிரமா வாங்க, ஃபன் பண்றோம் இன்னைக்கு.
ம்.
ஐயோ, இன்னைக்குள்ள இவர் கிளம்ப மாட்டாரு போலயே. ஐ ஜாலி, டிவி ஆஃப் பண்றாரு அப்படின்னா வேலையை தான் கிளம்புவாருன்னு நினைக்கிறேன். டிவி ஆஃப் பண்ணிட்டு வெளியே போவாருன்னு பார்த்தா ரூமுக்குள்ள போறாரே. ஐயோ, இன்னைக்கு வெளியே போக மாட்டாரா? எப்படிடா போறது இப்போ? அம்மா, அப்பா பாட்டுக்கு ரூமுக்குள்ள போயிட்டாருமா.
ஐயே போவாரு இரு. அதுக்குன்னு வீட்ல இருந்த மனுஷனை புடிச்சு வெளியே வட கழுத்து புடிச்சு தள்ள முடியும்?
இல்லம்மா, அவன் வந்திருப்பாம்மா.
இந்த வீடாதான் இருக்குமா? இவர்தான் நிரஞ்சனோட அப்பாவா? சரி சரி, இவர்கிட்ட எதுவும் கேட்க வேணாம், ரொம்ப டேஞ்சரான ஆள்னு வேற சொன்னானே. யார் நீ? இங்க எதுக்கு நிக்கிற? இங்க நான் எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், அங்க போறதுக்கு நிக்கிறேன். இங்கெல்லாம் நின்றுட்டு கூடாது, வருஷா கிளம்பு. இப்படி வந்து நோட்டை விடுவானுங்க, ராத்திரி ஆள் இல்லைன்னு பாத்துட்டு வீட்டுல இருக்கிறதெல்லாம் எடுத்து சுருட்டிட்டு ஓடிடுவானுங்க. ஆத்தி வெரி வெரி டேஞ்சர் மேன். இவர்தான் போயிட்டாரு. நிரஞ்சனுக்கு போன் அடிப்போம்.
போன் அடிக்குது பாரு, அந்த பயலா தான் இருக்கும், எடுத்து பேசு.
ஹலோ மச்சி, சொல்லு மச்சி.
மச்சி, உன் வீட்டு வாசல்ல தான்டா நிக்கிறேன். இப்பதான் உங்க அப்பா வெளியே போனாரு, என்னையே நாலு ஏசி ஏசி விட்டு போனாரு.
என்னடா சொல்ற, அப்பாவா?
ஆமா மச்சி, உங்க அப்பாவே தான்.
சரி இரு, நான் ரூம்ல பாத்துட்டு வரேன். இன்ன வரைக்கும் அங்கதானே இருந்தேன், எப்ப போனாரு? சரி, இங்க வந்த நேரம் போயிருப்பாரோ? போனா பரவாயில்லதான். அப்பாடா, அப்பா கிளம்பிட்டாங்க. மச்சி வா மச்சி.
இதுதான் உங்க வீடா மச்சி?
ஆமாண்டா, இதுதான். உள்ள வா, வெளியே நிக்கிற.
மச்சி, உங்க அப்பா செம்ம டேஞ்சர்டா.
ஏண்டா, எதுவும் சொன்னாரா?
அட, இந்த வீடா என்னன்னு தெரியலன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்டா. எதுக்கு இந்த வீட்டையே குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க? இங்கெல்லாம் நிக்க கூடாது போ. இப்படிதான் நோட்டை விடுவாங்க, ராத்திரி வந்து எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓடுவாங்கன்னு. எம்மா, என்ன பேச்சு! ஊர் பேர் தெரியாத என்னையவே இந்த கிளி கிழிக்கிறாருன்னா உன் நிலைமையெல்லாம் கவலைக்கிடதான்டா. இப்பதான் தெரியுது மச்சி, நீ எதுக்கு இப்படி பயப்படுறன்னு.
அவர் என்னைக்குமே அப்படிதான்டா. வா.
ஏய் வேணாம் மச்சி, உங்க அம்மாவும் அந்த மாதிரி எதுவும் பேச போறாங்க.
ஏய், எங்க அப்பா தான்டா அப்படி. ஆனா எங்க அம்மா ரொம்ப தங்கமானவங்க. வா.
ஏண்டா உங்க அம்மா கிட்ட எதுவும் உதவாங்க வச்சிடாதடா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, உள்ள வா.
வா மச்சி, இதான் நம்ம வீடு.
பரவாயில்ல மச்சி, நீட்டா இருக்கு. எங்க வீட்லயும் தான் வீடு இருக்கும் பாரு. பண்ணி குடிசைய விட கேவலமா இருக்கும்டா.
அம்மா அம்மா அம்மா, என் ஃப்ரெண்டு வந்திருக்கான், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல.
ஓ, மச்சான் போட்டுக்கிட்டு இருந்தியா அந்த பையல? வாயா வா.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சாமி. உக்காரு, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்லடா, உங்க அப்பாவை பார்க்கும்போது டேஞ்சர் பீஸா இருக்கு, உங்க அம்மாவை பார்த்தா கேரிங் பீஸாட்டம் இருக்கு.
ஒத்த வாங்குவ சொல்லிட்டேன்.
உட்காரியா, இந்த தண்ணி குடி.
அம்மா அம்மா, இவனுக்கு அப்பாவை பார்த்தா டேஞ்சர் பீஸ் மாதிரி தெரியுதான், உங்களை பார்த்தா கேரிங் பீஸ் மாதிரி இருக்காம்மா.
அப்படியா?
அம்மா ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டேம்மா, தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டேயா.
சரிம்மா, மணி ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம்.
தம்பி வந்திருக்குது, சாப்பிடாம கூடவா அனுப்ப முடியும்? உட்கார சொல்லு, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அம்மா நான் பிரியாணி சாப்பிடணும்னு ஃபிக்ஸ் ஆயிட்டேம்மா. அதனால காலையில ஒன்னும் சாப்பிடாம வயிற்று சுத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்கேம்மா. அதனால இப்போதைக்கு வேண்டாமா, அடுத்த தடவை வரும்போது விருந்து சாப்பாடு சாப்பிட்றேம்மா.
நல்லா வாயி தான் போங்க.
சரி மச்சி போமா.
சரியா, பார்த்து பத்திரமா போகணும். நடந்தா பஸ்லையா?
வண்டி கொண்டு வந்திருக்கேம்மா, வண்டியில தான்.
எப்ப நீ வண்டி ஓட்டுறியா?
ஏமா இப்படி கேக்குறீங்க?
எங்க நிரஞ்சனுக்கெல்லாம் வண்டியே ஓட்ட தெரியாது.
அம்மா
அப்படியா மச்சி?
நமக்கெல்லாம் புக்கு மட்டும்தான்டா, வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம் டைம் இல்ல, குடுக்கறதுக்கு ஆளும் இல்ல.
சரிம்மா டைம் ஆயிடுச்சு, நாங்க போயிட்டு வரோம். அங்க எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வா நிரஞ்சா போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.